ஹாய் ஹலோ, welcome to அன்பின் வண்ணம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ஸ்பெஷல் சந்தோஷ நாட்களில் சாப்பிட கிடைக்கும், மேலும் மனசுக்கு சுகம் தரக்கூடிய ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். அதுதான் பாதுஷா ஸ்வீட். தமிழ்நாட்டுக்காரர்களுக்கும் பட்சணம் விரும்புபவர்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிக்குங்க. பாதுஷா வட இந்தியாவில் பிரபலமான ஸ்வீட்டு. தமிழ்நாட்டில் ரொம்ப பிடிக்கப்பட்ட பெரிய ஸ்வீட்டாகவும் இது இப்போ மாறிட்டு வருது. நம்ம பண்டிகை நாட்கள், ஸ்பெஷல் ஒகேஷன்ஸில் எல்லா இடத்துலையும் இந்த ஸ்வீட் தனி இடம் பிடிச்சிருக்குங்க. இதோட வெளிப்புறம் மொறுமொறுன்னு இருந்தாலும் உள்ளே ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இந்த பாதுஷாவை எளிதாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம பாதுஷா செய்கிறதுக்கு வீட்டில் இருக்க சிம்பிளான இன்க்ரீடியன்ஸை வச்சே செஞ்சிடலாங்க. அதுக்கு நான் 1 கப் மைதா எடுத்துக்கிறேன். 1/2 டீஸ்பூன் உப்பு, 1/2 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, 2 டேபிள் ஸ்பூன் நெய். இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்கணுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம மில்க் சேர்த்து இதை நம்ம பிணைஞ்சிக்க போகிறோம். இந்த 1 கப் மாவுக்கு நான் இதில் சின்ன கப்பில் 1.5 கப் மில்க் எடுத்திருக்கேங்க. இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கரண்டிலே லைட்டாக கிளறி விட்டு அதுக்கப்புறம் நம்ம கையில் பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப சப்பாத்தி மாவு மாதிரி பிசையவும் கூடாது, இலக்கமாகவும் இல்லாமல் கரெக்டான பக்குவத்தில் நான் பிசைஞ்சு காட்டுறேன் பாருங்கள். அதே பக்குவத்தில் இருக்கணும். பாதுஷாவில் முக்கியமான விஷயம் இந்த மாவை கரெக்டாக பிசைகிறதாங்க. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி மில்க்கை ஊற்றிட்டு ரொம்ப அமுக்கி பிசையாமல் மேலாப்பில் அப்படியே கரெக்டாக பிசைஞ்சிட்டு வந்தோம்னாவே நமக்கு வந்து லேயர் லேயராக வந்துடும். பாருங்கள், மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி லேயர் லேயராக வரணும். அவ்வளோதாங்க. இதை அப்படியே வந்து ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சிடலாம். இது ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்தா போதுங்க. அதிக நேரம் வச்சுருக்கக்கூடாது. நம்ம பேக்கிங் சோடா போட்டிருக்கிறதுனால அதிக நேரம் வச்சுருந்தாலும் புளிச்ச மாதிரி ஆயிரும். அதனால் அப்போ அதிக நேரம் வேணாம், 10 நிமிஷம் வச்சுருந்தா போதும். அடுத்து சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். சுகர் சிரப் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நான் 400 கிராம் சுகர் சேர்த்துக்கிறேன். இந்த சுகர் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகம் தண்ணி சேர்த்துடாதீங்க. கரெக்டாக அது மூழ்கிற அளவுக்கு இப்போ நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருப்போம். இது கூட 1 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, ஒரு கம்பி பத அளவுக்கு வரணுங்க. அவ்வளோதாங்க, சுகர் சிரப் ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக இறக்க போகும்போது 1/2 லெமன் புழிஞ்சிக்கலாம். அவ்வளோதாங்க, சுகர் சிரப் ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஒன் சைடு இருக்கட்டும். நம்ம பாதுஷாவை ரெடி பண்ணிக்கலாம். நம்ம பிணைஞ்சு வச்சுருக்க மாவில் வந்து கொஞ்சம் சின்ன உருண்டையாக உருட்டுற அளவுக்கு மாவு எடுத்துகிட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி நல்லா உருட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக தட்டி சின்ன ஹோல்ஸாக போட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. அதே மாதிரி எல்லா மாவையும் ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிக்கலாம்.
அடுத்து ஒரு கடாயில் தேவையான எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடேறினதுக்கப்புறம் ஒவ்வொரு பீடாவாக போட்டு எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு ஃபுல் ஃப்ளேமில் வைங்க. கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கப்புறம் பெரட்டி விட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு அப்போ தான் உள்ளே இருக்க மாவெல்லாம் நல்லா வேகும். எப்பயுமே எந்த ஒரு பலகாரம் செய்யும் போதும் ஃபஸ்ட்டு ஃபுல் ஃப்ளேமில் வச்சுருக்கணுங்க. உள்ளே வேகணுன்னாக்கா நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு செய்யும்போது அது உள்ளுக்குள்ளே இருக்க மாவெல்லாம் நல்லா வெந்து வரும். இதை நான் ஒவ்வொரு பலகாரம் செய்யும்போது நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். அப்போ தான் நமக்கு வந்து மேலே கருகி போகாமல் ஒரே மாதிரி வரும். அவ்வளோதாங்க. இதை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா நல்லா எண்ணெய் இல்லாமல் வடித்து எடுத்துகிட்டு நம்ம சீராவில் சேர்த்துக்கலாம். சீராவில் ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதுங்க. அவ்வளோதாங்க, பாதுஷா ரெடி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த ரெசிபியை கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். உங்களோட அனுபவத்தை சொல்லுங்கள். இன்னும் நிறைய ஸ்வீட் மற்றும் காரசாரமான உணவு பண்டங்களை கொடுக்கும் நம்ம சேனலுக்கு வருகை தாருங்க. நியூ கண்டென்ட்டில் மறுபடியும் சந்திப்போம். பாய் பாய்.